அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இஞ்சி பத்தின இதுதான். பாருங்க, மிக்சியில வந்து நம்ம இஞ்சி அரைச்சி எடுத்திருக்கோம். இது வெறும் இஞ்சி தான். இந்த இஞ்சியை வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்க போறோம்னு தான் பார்க்க போறோம். நான் இந்த இஞ்சி எதுக்காக அரைச்சிருக்கேன்னா டீக்காக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அரைச்சி டீக்கு போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு நாள் உட்காந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு வச்சிட்டோம்னா எனக்கு வந்து அது ஈஸியா இருக்கும். அதை நான் எப்போதுமே இந்த மாதிரி தான் பண்ணி வச்சுக்குவேன். ஆனா வந்து நான் அரைச்சி என்ன பண்ணிடுறதுன்னா, அந்த பால் வைக்கிற இடம் இருக்கு பாருங்க, அதுல தான் வைப்பேன். அதுல வச்சாலுமே என்ன ஆகுதுன்னா, அந்த மேலாப்புல வந்து லைட்டா அந்த ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் படியுது. அது உள்ளுக்குள்ள வந்து இந்த கலர் தான் இருக்கு, ஆனா மேல மட்டும் அந்த மாதிரி படியுதா, அது எனக்கு ஒரு மாதிரி அது எனக்கு பிடிக்கல. அது அதனால என்ன பண்ண போறேன்னா, இப்போ அதுக்காகவே நான் வந்து ஒரு ஃப்ளிப்கார்ட்ல வந்து ஒரு ட்ரே வாங்கியிருக்கேன். ஐஸ் ட்ரே தான் அது. அதுல வச்சுட்டு அப்புறமேட்டு அதை வந்து நம்ம தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஒரு கியூப் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். இங்க பாருங்க, இந்த ஐஸ் ட்ரே தான். இந்த ஐஸ் ட்ரே தான் வாங்கியிருக்கோம். இது வந்து எப்படின்னா வந்து இது நார்மல் ஐஸ் ட்ரே கிடையாது. இது வந்து சிலிக்கான், கீழே வந்து சிலிக்கான் வந்திருக்கு. இப்போ ஃபுல்லாக சிலிக்கான் வந்துச்சுன்னு வைங்களேன், நம்மளால வந்து அப்படியே ஒரு மாதிரி நழுவும், ஒரு மாதிரி வலுவலு விழுக்கு விழுக்குன்னு கீழே விழுகும். நம்ம எடுத்து வச்சாலுமே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சாலுமே வைக்க முடியாது, ஒரு மாதிரி நமக்கு கஷ்டமா இருக்கும், தூக்கி வைக்க கொள்ள கஷ்டமா இருக்கும். அதுவே இந்த மாதிரி மேலே பிளாஸ்டிக் மாதிரி வந்து கீழே வந்து இந்த பாருங்க சிலிக்கான் மூடு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு வந்து இப்போ வச்சுட்டு நமக்கு இந்த இப்படி அமுக்கி விட்டு இந்த இப்படி கீழே இப்படி ஒரு அமுக்கு அமுக்குனா நமக்கு அழகா எடுக்க ஈஸியாகவும் இருக்கும், வந்துடும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இது வந்து நான் ஆஃபர் விலையில தான் வாங்கினேன். ரெண்டு வந்து 110 ரூபான்னு தான் வாங்கினேன். ரெண்டு ட்ரே வந்து 110 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இப்போ இதுல நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சிட்டோம்னா இப்போ ஐஸ் கட்டி ஆகவும் எடுத்து நம்ம அப்படியே பாக்ஸ்ல கூட போட்டு வச்சுக்கலாம். வேற பாக்ஸ்ல கூட சின்ன சின்ன கியூபா போட்டு ஃப்ரீசர்லேயே வச்சுட்டு நம்ம டீ போடையில ஒரு ஒரு கியூப் எடுத்து போட்டு டீ போட்டுக்கலாம். இல்லை வேணாம் இப்படியே இருக்கட்டும்னாலும் நமக்கு இப்படியே கூட அப்படியே மூடி வச்சுக்கலாம். இது மூடியோட வருது பார்த்தீங்களா, மூடியோட வருது, மூடி வச்சுக்கலாம். அதாவது ஓப்பனாகவும் இருக்காது இது. அதுக்கு மூடியோட இருக்கணுன்றக்காகவே நான் வாங்கினேன். ஏன்னா இஞ்சி வந்து நம்ம ஓப்பனாக வச்சா அந்த வாடை வந்து அந்த ஸ்மெல் போயிடக்கூடாது, அந்த வாடை வந்து அப்படியேவும் இருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி மூடியோட உள்ளது வாங்கினேன். இது நல்லா இருக்கு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், நமக்கு அதாவது ஒரு நாளைக்கு டீக்கு போட நான் எந்த அளவு போடுவேனோ, இப்போ 2 பாக்கெட்டும் போடுவோம், அதாவது 1 லிட்டரு பால்லையும் போடுவோம், சில நேரத்தில் 3/4 லிட்டரு பால்லையும் போடுவோம். அப்போ அதுக்கு தேவையான அளவு இஞ்சி நம்ம எடுத்து இதில் வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். இது வந்து இப்போ நான் வந்து எவ்வளோ வைக்கிறேன்னா இப்போ 3/4 லிட்டருக்கு வைக்கிறேன். ஃபுல்லாக வச்சுருவோம். ஃபுல்லாக வந்து பண்ணிடுவோம். 3/4 லிட்டருக்கு இது வந்து இந்த இஞ்சி கரெக்டாக வரும். இதை வந்து அப்படியே ஃபுல்லாக வச்சிட்டோன்னா இந்த க்யூப் மாதிரி வருமா. இப்போ நம்ம எடுத்து நம்ம ஒரு இதுக்கு போட்டுக்கலாம். 1 லிட்டருனா நிறைய வைக்கிற மாதிரி வரும், 3/4 லிட்டருன்னா நம்ம கொஞ்சமாக வைக்கிற மாதிரி வரும். இப்போ இந்த மாதிரி எடுத்து எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு தடவை நம்ம போட்டோம்னா இது வந்து கரெக்டாக வரும். இதை உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் என்ன பண்ணிடலாம், இது ஐஸ்க்கு அதான் நான் சொன்ன மாதிரி தனி ஒரு பாக்ஸ்லேயே எடுத்து வச்சு அதை ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இதுலேயே வச்சு மூடி வச்சுட்டு ஃப்ரீசர்ல இருந்து அப்பப்போ உங்களுக்கு எடுக்கவும் கஷ்டமாலாம் இருக்காது. ஏன்னா கீழே சிலிக்கான் இருக்கிறனால நீங்கள் எடுத்துட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணால் அப்படியே கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். பாருங்க, ரெண்டு இதுலேயும் வச்சாச்சு, ரெண்டு இதுலேயும் வச்சாச்சு, ட்ரேலையும் வந்து வச்சு மூடியாச்சு. நம்ம இதை அப்படியே எடுத்து போய் ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃப்ரீசர்ல இருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றத உங்களுக்கு நான் காட்டுறேன்.
பார்த்திங்களா, நேற்று இஞ்சி வந்து ஐஸில் ஊற்றி வச்சோம், அதுதான் இது. அதாவது டீக்கு போடுற இஞ்சி ஐஸ் ட்ரேயில் வச்சோம். இப்போ வந்து நல்லா ஐஸ் ஆயிடுச்சு. இது எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணேன், அழகாக இந்த பாருங்கள் ஐஸ் க்யூப் மாதிரி இப்படி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணிடலாம், இதை நம்ம ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொன்றும் எடுத்து டீயில் போட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு இது போதும். இந்த அளவு எடுத்து அப்படியே டீயில் போட ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். இதை வந்து என்ன பண்ணிடலுங்க, ஒரு டப்பாவில் போட்டு இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீசரில் வச்சாலும் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து டப்பா தேவையில்லை, இதுவே எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதிலே வச்சுக்கோங்க. அந்த மாதிரியும் வைக்கலாம். இப்போ வந்து எனக்கு இதே கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்தாலே எனக்கு சரியாக வரும் அப்படிங்கல இது வந்து டப்பாவில் போடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நிறைய செஞ்சு வச்சுக்கணும், இல்லை வேறு ஏதாவது இதில் செய்யணும் அப்படின்னா இதை எடுத்துக்கலாம். நான் இதுக்காகவே தான் வாங்கினேன், அதனால் நான் இப்போ இப்படியே வைக்க போகிறேன். தேவைப்படையில் இதை நான் டப்பாவில் மாற்றிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இதை இப்படியே நான் ஃப்ரீசர்லேயே வச்சிட போகிறேன். எனக்கு என்றைக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் ஒரு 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 ஸ்கியூப்பாக எடுத்து டீக்கு போட்டுக்க போகிறேன். இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், இஞ்சியும் கெட்டு போகாது, நமக்கும் வந்து ஈஸியாக இருக்கும், வேலையும் டக்குன்னு முடிஞ்சிடும். சாயந்தரம் சும்மா இருக்கையில் இந்த மாதிரி உட்காந்து இஞ்சியை உட்காந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உட்காந்து அரைச்சி கிரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இது நமக்கு எப்படியும் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு மேலே வரும்.
ஆமாம், 1.5 மாதத்துக்கு மேலேயே வரும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஸ்க்யூப் எடுத்தாலே நிறையா வரும். அந்த மாதிரி எடுத்து நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது வேலைக்கு போகிற பெண்கள், முடியாதவங்க, இந்த மாதிரி மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது நல்லா பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. பாய்.